வடக்கு மக்களின் காணிகளை சுவீகரிப்பதற்கு அரசாங்கத்துக்கு எண்ணம் இல்லை என்று பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. இலங்கையில் சிக்கன்குனியா நோய் பெருமளவில் பரவலாம் என்று புரொபசர் நீலிகா தெரிவிப்பு. உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவரை இலங்கைக்கு வருமாறு சுகாதார அமைச்சர் அழைப்பு. இலங்கை வரலாற்றிலே மிக பெரும் எண்ணிக்கையான தாதிய உத்தியோகத்தர்கள் வேலைக்கு சேர்ப்பு. இலங்கையில் கோவிட் நைன்டீன் புது வைரஸ் ஒன்று அடையாளம் காணப்படவில்லை என சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. இறக்குமதியாக இருக்கும் உப்புக்கள் தாமதமாக இறக்குமதியாகப்படலாம் என்ற தகவல் வந்திருக்கிறது. காலநிலை காரணமாக இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒடிட்டர் ஜெனரல் தொடர்பாக பிரச்சனைகள் ஆரம்பித்திருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர் அவர்களின் நடத்தை தொடர்பாக விசாரிப்பதற்கு குழு ஒன்று சபாநாயகரால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. சுகாதார மற்றும் பெண்கள் தொடர்பான துறைசார் பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நியமனம். சமகி ஜனபல வேகேவிலிருந்து சஜித் அலுவிகாரே ராஜினாமா. வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. என்னடா திடீரென்று நியூஸ் எல்லாம் போடுறான் என்று நீங்கள் யோசிக்கலாம். என்னென்றால் முக்கியமான விஷயம், எங்கள் இன்றைக்கு மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்னுடைய தந்தையாருடைய பிறந்த தினம். ஸோ இன்றைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாள். இன்றைய நாளில் நான் ஒரு சில ஒரு முக்கியமான ஒரு ஒரு என்னுடைய யூடியூபினுடைய அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போக இருக்கிறேன். என்றால் உங்களுக்கு தெரியும், மக்கள் அந்த நியூஸ்களை துணுக்கு துணுக்கு துணுக்காக ஒவ்வொரு இடங்கள்ல நியூஸ் ஃபயர்லையோ அல்லது ஆங்கில ஊடகங்கள்ல சிங்கள ஊடகங்கள்ல அந்த நியூஸை பார்ப்பது உண்டு. ஆனால் சிங்கள ஊடகங்கள்ல ஆங்கில ஊடகங்கள்ல வர நியூஸ்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு இருக்கிற மக்களுக்கு போய் சேர்றது சரியான குறைவு. சில சில நியூஸ்களை நாங்கள் போய் மினக்கட்டு பார்ப்பதில்லை. சக்தி சூரியன் அவற்றையெல்லாம் போய் பார்ப்பதில்லை. ஸோ நான் யோசிக்கிறேன், அந்த ஒவ்வொரு தினமும் நடந்த எங்களோட நாட்டில் நடக்கின்ற அரசியல் அரசியல் சார்பாக சகலதும் அரசோட அரசியலோடு தான் தொடர்பு. ஸோ அரசியலுடன் தொடர்புடைய இந்த வீடியோக்களை ச ஒவ்வொரு நாளும் முதல் நாள் நடந்த அவ்வளவு வீடியோக்களையும் அந்த அந்த அரசியல்ல முக்கியமான நியூஸ்களை அவ்வளவத்தையும் ஒரு சமரியாக அடுத்த நாள் காலமை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்கு. இப்போதான் வைத்திய தொழில் இல்லை, வேலைக்கு போக தேவையில்லை. ஆயிரம் பாராளுமன்ற நாட்கள் ரெண்டு கிழமை தான், அது மற்ற நாட்கள் ஃப்ரீ. ஆகவே ஏதாவது ஒன்றை பிரியோசனமாக செய்வேன் என்று பார்க்கிறேன். ரெண்டாவது, இது இவ்வளவு இவ்வாறான நியூஸ்கள் போடுவது நான் கதைக்கின்ற விடயங்களோட உங்களோட சேர்த்து பார்க்கக்கூடியா இருக்கும். நான் சந்திக்கின்ற பெரும்பாலானவர்கள் எனக்கு சொல்லுகிற விடயம், டாக்டர் உங்களுடைய யூடியூப்பை தவறாமல் நாங்கள் பார்க்குற நாங்கள் எல்லா விடயங்களும் நாங்கள் பார்க்குற நாங்கள் கோல் எடுக்கிறார்கள் எல்லாருமே எனக்கு சொல்கின்ற விடயம். ஸோ அந்த யூடியூப்ல இந்த நியூஸ்களும் இருந்தால் அது வந்து மக்களுக்கு இன்னும் ஒரு கம்ப்ளெக்சிட்டியை கூட்டும் என்ற அடிப்படையில் இந்த நியூஸ் சேனலை நான் அதாவது நியூஸ் சேனல் அல்ல, இந்த இந்த இவ்வாறான தம்னைலுடன் நியூஸ் இன் என்கின்ற தம்னைலுடன் ஒவ்வொரு நாளும் காலமே எட்டுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் முக்கியமான விடயங்களை அப்டேட் பண்ணுவதற்காக நான் இந்த புது முயற்சி ஒன்றை எதிர்பார்த்திருக்கிறேன். உங்களால் முடிந்தால் சப்போர்ட் பண்ணலாம். இதன் மூலம் மக்களுக்கு ஒரு அரசியல் சம்பந்தமான முழு அறிவு போய்கொண்டே இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதன் மூலம் என்னுடைய யூடியூப்பை நான் கட்டி எழுப்பலாம். அதில் கொஞ்சம் காசும் வரும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. நீங்கள் நேரடியாக என்னுடைய நியூஸ் தளங்களுக்கு வரலாம்.
வடக்கு மக்களின் காணிகளை சுவீகரிப்பதற்கு அரசாங்கத்துக்கு எண்ணம் இல்லை என்று பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு.
ஆம், இந்த நியூஸ் என்ன சொல்கிறார் என்றால், எங்களுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கிறார், வடக்கு கிழக்கிலே ஐயாயிரத்தி கிட்டத்தட்ட ஐயாயிரத்து அறுநூறு ஏக்கர் காணிகள் அவர்கள் அது தொடர்பான கணக்கு வீடியோ போட்டிருப்பேன், கணக்கு வீடியோ நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த காணிகள் சுவீகரிப்பதற்காக ஒரு சட்டம் ஒன்றை கொண்டிருந்தார்கள். அந்த கொண்டு வந்த சட்டத்தை வந்து எதிர்த்து நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், நான், ஸ்ரீதரன் ஐயா, கஜேந்திரகுமார் அண்ணா மூன்று பேருமாக சேர்ந்து பாராளுமன்றத்திலே, அதோட முக்கியமாக முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் மிக முக்கியமான ஒரு நபர், முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முஸ்லீம் முஸ்லீம்களுடைய அசட் என்று கூட சொல்லலாம். ஒரு பெரிய ஒரு சட்டத்துறை தொடர்பான பெரிய ஒரு பெரிய ஒரு நாலேஜ் உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஸோ அவர் அன்றைய தினம் எங்களுக்காக வாதாடி இருந்தார், எங்கள் தமிழ் மக்களுக்காக வாதாடி இருந்தார். முதலாவது ரோல எங்களோட வந்திருந்து அவர் வாதாடினது முஸ்லீம் தமிழ் மக்களுக்கு இடையான ஒரு மிகப்பெரிய ஒற்றுமையை அன்றைய நாங்கள் பார்த்தேன். அதனுடைய பிரதிபலிப்பும் இருந்தது. ஏனென்றால் சட்டத்துறையில் அவருக்கு இருக்கிற நாலேஜ் வந்து எனக்கோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கோ இல்லை, அது உண்மை. அவர் என்றால் அவர் சுப்ரீம் கோர்ட் லோயர். ஸோ அது தொடர்பாக ஹரிணி அமரசூரிய சொல்லியிருக்கிறார்கள், வடக்கிலே தாங்கள் இப்போது அந்த காணிகளை அடையாளப்படுத்துகின்ற அந்த நடவடிக்கைகள் எதுவுமே நடவடிக்கைகள் எதுவுமே தாங்கள் அந்த வடக்கில் இருக்கிற காணிகளை சுவீகரிப்பதற்கு அல்ல என்று ஹரிணி அமரசூரிய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கார். அன்றைய தினம் கூட அதைத்தான் சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள், முதலிருந்த அரசாங்கம் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் உண்மை என்னவென்றால் முதலிருந்த அரசாங்கம் அல்ல, இதுக்குள்ளே பெரிய ஒரு புதையல் இருக்கிறது, இதுக்குள்ளே பெரிய ஒரு முத்தொன்று இருக்கிறது. நான் இந்த நியூஸ் என்பதால் அதை சொல்லவில்லை. ஆனால் இது கருணியின் கூட்டை நான் எதிர்க்கிறேன் முட்டாக எங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகங்கள் இருக்கிற என்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நான் உட்பட எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்கள் மூன்று பேரும் தெளிவாக சொல்லியிருந்தோம். உங்களுடைய இந்த நடவடிக்கை தொடர்பாக பாரிய சந்தேகங்கள் இருக்கிறது. நீங்கள் மூன்று மாதத்திற்கு உள்ளே அடையாளப்படுத்துமாறு கோரியது பிழை, அதற்கு பாவிக்கப்பட்ட சட்டம் பிழை என்பது தொடர்பாக விளங்கப்படுத்தி இருக்கிறோம். ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆறு கிழமை சாரி ஆறு நாட்கள், அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதியிலே அந்த கூட்டம் மறுபடியும் கூட்டப்பட்டு எங்களுக்கு அது தொடர்பாக தாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம், அந்த சட்டத்தை மீள்வாங்குவதா இல்லையா என்பது தொடர்பான அறிவித்தல் தருவதாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஸோ நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் ஸ்ரீதரன் ஐயாவும் அன்று ஏற்றுக்கொண்டோம். முக்கியமாக நிசாம் காரியப்பர் அவர்களும் அதை விட ரவுப் காஃபியும் அவர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் பெருசாக ஒன்றும் கதைக்கவில்லை. ஸோ நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு டைம் ஒன்று தருகிறோம், அதுக்குள்ளே இந்த சட்டங்கள் திருப்பி வாங்கப்படுவதற்குரிய வேலைகளை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களும் அதுக்கு முக்கியமாக அமைச்சரும் ஹரணி அமரசூரிய அவர்களும் ஓம் என்று சொன்ன போதும் அங்கே இருக்கிற பிரதி அமைச்சரும் செயலாளரும் அவ்வளவு விருப்பம் இல்லை. அவர்கள் அவருடைய திட்டம் வேற, வடக்கு கிழக்கு கரையோரங்களை மட்டும்தான் இவர்கள் அளக்கிறார்கள். முதலாவது விடயம் வவுனியா அளக்கப்படவில்லை. இரண்டாவது விடயம், அண்மையில பிரதமர் மோடி அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கு வந்துட்டு போன தொடர்பாக உங்களுக்கு தெரியும். மேலதிகமாக ஒரு முழு விவரமான விளக்கமான வீடியோ ஒன்றை போடுவதால் இந்த நியூஸை இதோடு முடிக்கிறேன்.
இலங்கையில் சிக்குன்குனியா நோய் பெருமளவில் பரவலாம் என்று புரொபசர் நீலிகா தெரிவிப்பு.
இலங்கையிலே இருபது வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு நான் நான்காம் ஆண்டு கால பகுதிகளிலே யாழ்ப்பாணத்திலே சிக்கன் குனியா நோய் கிளிநொச்சி பகுதிகளிலே பரவியிருந்தது. அதே மாதிரி மறுபடியும் ஒரு சிக்கன் குனியா அவுட் பிரேக் ஒன்று, சிக்கன் குனியா நோய் ஒன்று இலங்கையிலே மீண்டும் பரவலாம் என்ற என்பது தொடர்பாக ப்ரொஃபசர் நீலிகா அவர்கள் ஒரு முன்னெச்சரிக்கையான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதை அவர் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஜீனோமிக் சீக்வன்சிங் என்று சொல்லுவார்கள். அதாவது வந்து ஒரு சிக்கன் குனியா நுழம்பினுடைய சிக்கன் குனியா வை நுழம்பை பிடித்து அதனுடைய வைரஸை, சிக்கன் குனியா வைரஸை பிடித்து அந்த வைரஸினுடைய ஜீனோம் என்று சொல்வார்கள், அதனுடைய டிஎன்ஏ வந்து சீக்வன்ஸ் பண்ணுவார்கள், அதை பிரித்தெடுத்து ஆராய்வார்கள். நனோஃபோர் ஜீனோமிக் சீக்வன்ஸ் சீக்வன்சிங் வந்து நனோஃபோர் எனப்படுகின்ற ஒரு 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 எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு புது முறை மூட நனோஃபோர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புது புது முறை ஊடாக அவர்கள் அதை சீக்வன்ஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் இப்போது இருக்கிற வைரஸ் வந்து இல இந்தியாவினுடைய சிக்கன் குனியா இப்போ இந்தியாவிலே பாதிப்பை ஏற்படுத்திய சிக்கன் குனியா வைரஸினுடைய ஒத்ததாக இலங்கையிலே புது ஜீனோமிக் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆகவே அடுத்தடுத்த மாதங்களிலே சிக்கன் குனியா இப்போது வெள்ளவத்தை, தெஹிவளை போன்ற இடங்களிலே சிக்கன் குனியா நோய் அதிகமாக இரு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இலங்கை முழுவதும் அது பரம் பரம்புவதற்கான ஒரு எண்டமிக் ஒன்று வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எண்டமிக் என்று சொல்லப்படுவது அந்த நாட்டுக்கு மட்டும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, நாடு கடந்து போனால் பெண்டமிக், உதாரணத்துக்கு கோவிட் நைன்டீன் பெண்டமிக், ஆகவே ஒரு எண்டமிக் டிசீஸாக இது வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறதுன்னு சொல்லி ப்ரொஃபசர் நீலிகா அவர்கள் தெளிவாக ஒரு முன்னெச்சரிக்கை பதிவொன்றினை வெளியிட்டிருக்கிறார்கள்.
உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவரை இலங்கைக்கு வருமாறு சுகாதார அமைச்சர் அழைப்பு.
உங்களுக்கு தெரியும், அண்மைய நாட்களில் எங்களுடைய சுகாதார அமைச்சர் டபிள்யூஹெச்ஓவில் நடந்த சுகாதார உலக சுகாதார நிறுவன மாநாட்டுக்கு சென்றிருந்தவர். அங்கே சந்தித்து கதைத்த போது பல விடயங்கள், முக்கியமான விடயம் வந்து அண்மைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு இலங்கையிலிருந்து நான் நாலாயிரத்தி எண்ணூறுக்கு உட்பட்ட, அது கவுண்டபிள் தான், கவுண்டபிள் நாலாயிரத்துக்கு எண்ணூறுக்கு மேற்பட்ட சுகாதார சிறப்பு வைத்தியர்கள் வைத்தியர்கள் சீனியர் நர்சிங் ஸ்டாஃப் உட்பட டெக்னாலஜி டெக்னாலஜியோட சம்பந்தப்பட்ட அனைவரும் நாலாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கிட்டத்தட்ட மூன்று வருடங்களிலே இலங்கையிலிருந்து போயிருப்பதாக அண்மையில் அவர் தன்னுடைய பேச்சிலும் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அவர் கேட்டுக்கொண்ட இன்னொரு விடயம் வந்து வேறு வேறு நாடுகளை இலங்கையிலிருந்து வந்தால் எடுக்க வேண்டாம் என்ற ஒரு முறைப்பாட்டையும் கோரிக்கையும் விட்டிருக்கிறார். ஆனால் அது எவ்வளவு சாத்தியக்கூறு, அதாவது வந்து எக்ஸ்பர்ட் ஒருவரை எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளும். ஒரு டாக்டரை, ஒரு இன்ஜினியரை, ஒரு அக்கௌண்டனை, ஒரு லோயரை எந்த நாடும் சாதாரண குடிமகனுக்கு வந்து புகலிடம் கொடுப்பதை விட அவர்களை ஏற்றுக்கொள்வது வழமை. ஆகவே வெளிநாடுகளில் போயிருந்து அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லுவதை விட இங்கிருந்து அவர்கள் போவதற்குரிய காரணங்களை ஆராய வேண்டும் என்று எங்களுடைய சுகாதார அமைச்சரிடம் நான் பல தடவை நேரடியாகவும் உரைகளிலுமே கேட்டிருக்கிறேன். அதற்குரிய சிறப்பு பிரேரணைகளையும் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கிறேன். ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையிலே வைத்தியர்களுடைய இடைத்தர தரங்களை ஏற்படுத்துங்கள், அவர்களுடைய சலரிகளை கூட்டுங்கள், ஒரு பிரைவேட் மெடிக்கல் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் ஒன்றை கொண்டு வருங்கள் என்று சொல்லி எங்களுக்கு தெரிந்த சகல அட்வைஸ்களையும் சொல்லி பார்த்தாய் பார்த்தாயிற்று. ஆனால் நடப்பதாக இல்லை. அப்போது அவர்கள் டபிள்யூஹெச்ஓனுடைய எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்ட் அவர்களை, அதாவது வந்து வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன், அவரை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். இலங்கை வந்து என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. ஆனால் நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கடன்களை பெற்றுக்கொள்ளலாம். ரைட், நன்றி.
இலங்கை வரலாற்றிலே மிகப்பெரும் எண்ணிக்கையான தாதிய உத்தியோகத்தர்கள் வேலைக்கு சேர்ப்பு.
இலங்கை சுகாதாரத்துறையிலே இருக்கின்ற தாதியர்கள் என்பவர்கள் மிகவும் முக்கியமான ஒரு பணியாட்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும். அண்மைய தினங்களில் நான் கூட யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை உட்பட வடக்கு மாகாணங்களிலே இருக்கின்ற தாதிய உத்தியர்களுடைய பற்றாக்குறை தொடர்பாக நான் எங்களுடைய பாராளுமன்றத்திலே பல தடவை கதைத்திருக்கிறேன். முக்கியமாக தாதிய உத்தியோகர்கள் பற்றாக்குறை, தாதிய உத்தியோகத்தர்கள் வந்து வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற போது அவர்களுடைய தங்குமிட வசதிகள், குவார்டர்ஸ் வசதிகள் தொடர்பாக கதைத்திருக்கிறேன். அண்மைய தினம் பல ஒரு நியூஸாக வந்திருக்கிறது, அது நடந்து முடிந்திருக்கிறது. மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு தாதிய உத்தியோகத்தர்களுக்கு புதிதாக நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே ஒரே தடவையிலே அதிகூடிய நியமனம் வழங்கப்பட்ட சந்தர்ப்பங்களில் இந்த மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு என்பது ஒரு சந்தர்ப்பம் என்பது முக்கியமாக குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது, அங்கே எழுபத்தி ஒன்பது ஸ்பெஷல் கிரேட் நர்சிங் ஆஃபீஸர்களுக்கு வந்து, அதாவது வந்து சூப்பர்வைசிங் நர்சிங் ஆஃபீஸர்ஸ் எழுபத்தொன்பது பேர்களுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டு கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம், இந்த தாதிய உத்தியோகத்தர்களுடைய ஆள்பணியை நாங்கள் கூட்டினாலும் அவர்களுடைய தங்குமிட வசதிகள் தொடர்பாக சிக்கல்கள் எப்போதுமே இருக்கிறது. அது தொடர்பாக ஒவ்வொரு வைத்தியசாலையுமே முறைப்பாடுகள் இருக்கிறது. அது தொடர்பாகவும் ஆராய வேண்டும் என்று அண்மைய தினங்களில் கூட நான் சுகாதார அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டேன். நன்றி.
இலங்கையில் கோவிட் நைன்டீன் புது வைரஸ் ஒன்று அடையாளம் காணப்படவில்லை என சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு.
அண்மைய தினத்தில் சுகாதார அமைச்சனுடைய செயலாளர் சுனில் ஜெயசிங் அவர்களால் ஒரு முக்கியமான ஒரு மக்களுக்குரிய பொது அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே தற்போது கோவிட் நைன்டீன் அங்கங்கே ஒவ்வொரு கோவிட் நைன்டீன் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டாலும் தற்போது ஒரு திரிவுபடுத்தப்பட்ட மேலும் அதிகமான ஒரு வீரியமான ஒரு வைரஸ் ஒன்று இலங்கைக்கு இன்னும் வரவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய நாட்டின் எல்லைகள் வந்து சாதாரண நிலையிலிருந்து ஓப்பனாகத்தான் இருக்கிறது. ஆகவே ஆப்பிரிக்கா மற்றும் சைனா போன்ற இடங்களிலிருந்து வருகின்ற பயணிகள் மூலமாக புது வைரஸ்கள், அதாவது உங்களுக்கு தெரியும், ஒரு வைரஸ் எனப்படுவது நாளுக்கு நாள் தன்னுடைய ஜீனோமை மாற்றும். ஆகவே ஒரு வேக்சின் ஒரு ஜீனோமுக்கு அடிக்கும் போது அது இன்னொரு வைரஸ் புதுசாக திரிவுபடுத்தப்பட்ட டிஎன்ஏ கொண்ட ஆர்என்ஏ கொண்ட வைரஸ்கள் வந்து பழைய வேக்சின்களுக்கு வந்து அவை பாவிக்க முடியாது, அதாவது அவை ஆன்சர் பண்ணாது. ஆகவே தற்போது ஒரு அண்மையில் ஒரு சிக்கன் குனியா தொடர்ந்து ப்ரொஃபசர் நீலிகாவினுடைய முன்னெச்சரிக்கை நான் இதுக்கு முதல் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதை தொடர்ந்து தற்போது இந்த கோவிட் நைன்டீன் மறுபடியும் இலங்கையில் வரக்கூடிய சாத்திய கூறுகள் இருப்பதாக சில வதந்திகள் பரவிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் புதிதாக அப்படி ஒரு வைரஸ் ஒன்றை அடையாளம் காணவில்லை என்பது தொடர்பாக எங்களுடைய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் டாக்டர் அனில் ஜெயசிங் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த கோவிட் நைன்டீன் மற்றும் சிக்கன் குனியா தொடர்பாக பொதுமக்கள் இன்னும் அவதானமாக இருப்பது சற்று நல்லமன்னு நினைக்கிறேன். கோவிட் நைன்டீன் தொடர்பாக உங்களுக்கு தெரியும், சிக்கன் குனியா தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் ஒரு பதிவு ஒன்றினை நீங்கள் பார்க்கலாம். நன்றி.
இறக்குமதியாக இருக்கும் உப்புக்கள் தாமதமாக இறக்குமதியாகப்படலாம் என்ற தகவல் வந்திருக்கிறது. காலநிலை காரணமாக இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பாராளுமன்றத்திலே இப்போது மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது உப்பு. அது உப்பு போட்டு சாப்பிட்றவர்களுக்கு தான் அதன் வழி தெரியும். அண்மைய தினங்களில் கூட என்னோட சு சுதுநந்தினித்தி உட்பட பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சண்டை பிடித்ததும், ஆனையிறவு உப்பளத்திலே வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட பதினெண்டு பதினோரு நாட்களாக பொதுமக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயம் கூட உங்களுக்கு தெரியும். ஆனால் அதற்கு அண்மை தினங்களில் ரெண்டு நாட்களுக்கு முன்னர் நான் பார்த்தேன், எங்களுடைய அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் சொல்லியிருப்பார், இலங்கையில் உப்பு பிரச்சனை இல்லை, தேவையான அளவுக்கு உப்பு சோறு மாதிரி சாப்பிட்ற அளவுக்கு உப்பு கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிறோம் என்று அண்மைய தினங்களில் அவர் சொன்ன அந்த வீடியோவை நான் பார்த்தேன். ஆனால் இன்றைய தினம் மறுபடியும் அரசாங்கம் ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறது என்னவென்றால், கொண்டு வரப்படுகின்ற உப்பு கப்பல் வந்து இன்னும் இலங்கையை வந்தடையவில்லை என்றும், காலநிலை மழை காலநிலை காரணமாக உப்பு வந்து எங்களுடைய நாட்டிற்கு பங்கிடப்படுகின்றது வந்து சற்று குறைவாக இருக்கும் என்றும், அதே நிலை இவர்கள் சொல்லியிருந்தார்கள் நூற்றி இருபது ரூபா உப்பு என்று. ஆனால் இப்போது நூறு கிராம் நூற்றி நாற்பது ரூபா நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நானூறு கிராம், மன்னிக்கவும், நானூறு கிராம் ஒரு கிலோ உப்பு கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போகிறது சில இடங்களில் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த உப்பு பிரச்சனை என்பது செயற்கையாக இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்டு உப்பளங்கள் வந்து பிரச்சனைகளை உட்படுத்தப்பட்டு அப்போது இப்போது கூட ஆணையர்களே போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே செயற்கையாக உப்பள பிரச்சனைகள் ஏற்படுத்தப்பட்டு உப்பினை வெளிநாட்டிலிருந்து மோடியுடன் செய்த ஒப்பந்தத்திற்காக வெளிநா அதுவும் ஒரு கடல் கொண்ட நாடு, நாங்களும் ஒரு கடல் கொண்ட நாடு. ஆனால் நாங்கள் கடலால் நான்கு புறமும் கடலால் சூழப்பட்ட நாங்கள் நாடு, நாங்கள் மூன்று புறம் கடலால் சூழப்பட்ட நாடு இலங்கையிடம் அதை வேண்டிக் கொள்கிறோம், இந்தியாவிடம் அதை வேண்டுகிறோம். இது திட்டமிட்ட ரீதியில அரசாங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு லாப லாப நோக்கங்களை கையாண்டு அவற்றை கையாளுவதற்காக கொமிஷன் அடிப்பதற்காக செய்யப்பட்ட என்று பாராளுமன்றத்திலே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை போய் தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு கேள்விகள் எங்களுடைய அது சம்பந்தமாக கைத்தொழில் அமைச்சர் அவர்கள் சுதன் ஹந்துனத்தினுடன் நான் கேட்டபோது அது தொடர்பாக தன்னோட த தன்னால் தற்போது பதிலளிக்காத முடியாது இருப்பதாகவும் அது தொடர்பாக ஆறுதலாக பதிலளிப்பதாக பம்மி இருக்கிறார். அந்த வீடியோவை நீங்கள் எடுத்து பார்க்கலாம்.
ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒடிட்டர் ஜெனரல் தொடர்பாக பிரச்சனைகள் ஆரம்பித்திருக்கிறது.
அண்மைய தினங்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அந்த இன்லேண்ட் ரெவென்யூ ஒன்று இருக்கிறது. அதாவது வந்து ஒடிட்டர் ஜெனரல் என்று சொல்வார்கள். எங்களுடைய வரியல் வரிகளை ஒவ்வொரு ஒரு விவசாயிகள் மற்றும் ஒவ்வொரு ஒரு விவசாய சம்மேளனங்கள், தொழில் முழு தொழில் ஆண்டர்பிரினர்ஷிப் தொழில் முழு முயற்சியாளர்கள், நேரம் ஒவ்வொரு ஒரு கம்பெனி வைத்திருப்பவர்களிடமிருந்து வரிகளை வசூலிப்பதற்கு வந்து இலங்கை உள்நாட்டு வரி இறைவரி திணைக்களம் ஒன்று ஒன்று இருக்கிறது. அதனுடைய தலைவரை சொல்லுவார்கள் ஒடிட்டர் ஜெனரல் என்று சொல்லி. அந்த ஒடிட்டர் ஜெனரலை வந்து சாதாரணமாக அங்கே இருக்கின்ற ஒரு சீனியர் ஒருவரை தான் அவர்கள் அதற்குரிய, அதாவது வந்து ஒரு மூத்தவர் ஒருவரை தான் தகுதிகளின் அடிப்படையில் அவர்கள் அதற்கு தலைவராக நியமிப்பார்கள். ஆனே ஆனால் அண்மைய தினங்களில் நான் பார்த்திருக்கிறேன், அதற்குரிய தலைவரை வந்து எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அந்த கட்டமைப்புகளிலே வேலை செய்யாத ஒருவரை கொண்டு வந்து அங்கே அந்த தலைவராக நியமிப்பதற்கு வந்து ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு அங்கே இருக்கிற ஒரு உயர்குழு ஒன்று இருக்கும். அதிலே ஆறு பேர் அல்லது ஐந்து பேர் கொண்ட உயர்குழுக்களிலே நாலு பேர் வேண்டாம் என்று சொல்லி அவரை வேண்டாம் என்று சொல்லி ரெண்டு பேர் அவருக்கு சார்பாக அவரை எடுப்போம் என்று சொல்லி வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே வாக்கிலே தோற்றபடியால் அவர்கள் வெளியால் போயிருக்கிறார். இப்படி வெளி ஆட்களை கொண்டு வந்து அரசாங்க நிறுவனங்களிலே மேல் பதவிகளை பதவிகளில் இருத்துவது தொடர்பாக பலதரப்பட்ட விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய உப்பளத்தில் கூட அதுதான் பிரச்சனை. உப்பள பிரச்சனை நீங்கள் எடுத்து பார்த்தால் கூட உப்பளத்தில் கூட அப்படியான ஒரு வெளியொருவரை, அதாவது வந்து அவ்வளவு காலம் இருக்காமல் மன்னாரிலே இருந்து ஒருவரை கொண்டு வந்து, அவர் யாழ்ப்பாண பிள்ளை, ஆனால் மன்னாரிலிருந்து ஒருவரை கொண்டு வந்து புதுசாக அங்கே அவர்கள் வேலைக்கு அமர்த்தி அதே நேரம் தங்களுடைய கட்சி சார்பானவர்களுக்கு இபிஎஃப் இடிஎஃப் புதுசாக கொடுக்கப்பட்டு வேலைகள் வழங்கப்பட்டு கொண்டிருப்பதாக பிரச்சனை நடக்கிறது. இது ஜனாதிபதி மட்டத்தில் இருந்து சாதாரணமான அவர்களுடைய சேவகர்கள் மட்டம் இதுதான் நடக்கிறது. அதாவது அரசாங்கத்திலே ஊழல்கள் பிடிக்கிறோம்னு சொல்லி வந்த அரசாங்கம் ஒரு முழு ஊழல்வாதிகளையும் பா பாதிக்கிறது. இப்போது இந்த ஆடிட்டர் ஜெனரல் தொடர்பான ஒரு விடயங்கள் கூட மிகவும் விமர்சனமாக பாராளுமன்றத்திலுமே வெளி பகுதிகளிலும் விமர்சிக்கப்படுகிறது. சம்பந்தம் இல்லாத அந்த நுழைஜ் இல்லாத இவர்களை கொண்டு இவர்கள் அங்கே அதுக்கு பொறுப்பாக போடுகிறார்கள் என்று இப்போது பொதுமக்கள் கதைத்துக் கொள்கிறார்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அவர்களின் நடத்தை தொடர்பாக விசாரிப்பதற்கு குழு ஒன்று சபாநாயகரால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
இது சற்று நகைப்புக்குரியதும் சிந்தனைக்குரியதும் உரியதுமான விடயம். என்னென்றால், முதன் முதலாக நான் பாராளுமன்றம் சென்று முதல் நாட்களிலே நான் என்ன என்னை கதைக்க விடுகிறார்கள் என்று அடிபட்டு கொண்டிருந்த போது எங்களுடைய ஆளுங்கட்சி உறுப்பினரான எதிர்கட்சியில் இருக்க வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினரான தயாசிரி அவர்கள் வந்து எழும்பி சொல்லியிருப்பார், அர்ச்சுனாக்கு விசர் பைத்தியம், அவர் கேட்கிற கேள்விகள் எல்லாம் பிழை என்று சொல்லியிருப்பார். அதன் பிறகு அவர் எனக்கு சொன்ன மாதிரியே எதிர்கட்சியில் இருக்கிற முக்கியமான பிமல் ரத்நாயக்க உட்பட கௌஷிகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற சபாநாயகர் கதிரையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கு கூட தகாத வார்த்தைகளால் பேசி பாராளுமன்றத்தை அவமதித்ததாக எங்களுடைய தயாசிரி ஜெயசேகர் அவர்களுக்கு வந்து பாராளுமன்றத்திலே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய நடத்தை தொடர்பாக ஆராய்ந்து பதில் வழங்குமாறு ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருப்பார், ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து என்னை அன்றைய தினம் வெளியே போகுமாறு தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை கொண்டு ஒரு ஒரு சட்டமன்றை கொண்டு வந்து அவசரமாக வாக்கெடுப்பு நடத்தி அதுக்கு முன்னர் நான் போய்விட்டேன், என்னை வெளியேற்றுவதற்காக நீதியான விடயங்களை கேட்கிறேன் என்பதற்காக என்னை வெளியேற்றினார்கள். ஆனால் இப்போது பிமல் ரத்நாயக அவர்கள் தொடர்பாக அவர்களுடைய நடத்தை தொடர்பாக அவர் கதைக்கின்ற விடயங்கள், அதே நேரம் நான் கூட சுவஸ்திகா அருண்லிங்கம் தொடர்பாக சொல்லாத விடயங்களை சொன்னேன் என்று, முஸ்லிம் மக்கள் தொடர்பாக சொல்லாத விடயங்களை சொன்னேன் என்று கூட பாராளுமன்றத்திலே கதைத்து எட்டு நாட்கள் எனக்கு ஒலி ஒலி தடையை போட வைத்ததுக்குரிய காரணமாக இருந்தவர் இந்த பிமல் ரத்நாயக. இப்போது இருவர்கள் இவர்கள் இருவருக்கும் இடையேயான இந்த அவர்களுடைய நடத்தை தொடர்பாக பல பேர் பாராளுமன்றத்திலே கருத்துக்களை முன்வைத்து அண்மைய தினங்களில் இருவருக்குமே கமிட்டிகள் ஃபோம் பண்ணப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய நடத்தை தொடர்பாக ஆராய்ந்து தகுந்த தண்டனை கொடுப்பதற்காக. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள்.
சுகாதார மற்றும் பெண்கள் தொடர்பான துறைசார் பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நியமனம்.
உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே பாலிசி லெவல் டிசிஷன்ஸ் மேக்கிங் செய்கின்ற ஒரு முக்கியமான கமிட்டி அமைக்கப்படும். அதுதான் துறைசார் பாலிசி லெவல் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை நடத்துவது பாலிசிஸ், அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் என்று கொஞ்சம் இருக்குதானே. ஸோ அந்த பாலிசிஸ் லெவல் டிசிஷன்ஸ் மேக்கிங் செய்கின்ற, அதாவது இலங்கையில் இருக்கிற ஒரு அமைச்சுக்கு மேற்பட்ட ஒரு குழு ஒன்று இருக்கிறது. அதுதான் துறைசார் மேற்பார்வை குழு, அதாவது வந்து செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டி என்று சொல்வார்கள். அந்த துறைசார் மேற்பார்வை குழுவிற்கு அண்மைய தினங்களில் வந்து நான் வந்து சுகாதாரம் பெண்கள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவுக்கு வந்து நான் நான் ஒரு ஒரு உறுப்பினராக அடையாளப்படுத்தப்பட்டு என்னை அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அதே நேரம் அந்த சுகாதாரம் தொடர்பான அந்த கொமிட்டிக்கு சேர்பர்சனாக என்பிபியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு வைத்தியர் ஒருவர் அமைக்கப்பட்டிருக்கிறார். இந்த துறைசார் மேற்பார்வை குழுவினுடைய முக்கியமான பங்கங்கள்ல ஒரு ஒரு பங்கம்தான், ஒரு அது ஒரு கடமைதான் ஒரு சுகாதாரத்துறை சார்ந்த கட்டமைப்பில் இருக்கிற அரசாங்க நிறுவனங்கள்ல இருக்கிற அரச அதிகாரிகள் ஒருவருடைய செயற்திறன் காணாது என்று சொல்லி மக்களால் தெரிவிக்கப்படுகின்ற போது அவரை கூப்பிட்டு விசாரித்து அவரை நீக்குவதா இல்லையா என்பது தொடர்பான கடைசி முடிவுகளை பாராளுமன்றம் வந்து சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு கொடுக்கும். ஸோ அதை வைத்துக்கொண்டு தான் செக்ரட்டரி அவரை தொடர்ந்து வேலையில் வைத்திருப்பதா இல்லையா என்று சொல்லி பார்ப்பார்கள். ஸோ அந்த குழுவிற்குரிய தலைவராக டாக்டர் ஒருவர் என்பிபியிலே நியமிக்கப்பட்டிருக்கிறார். மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் அந்த குழுவிலே இருக்கிறார்கள். அது சம்பந்தமான நியூஸ் தான் இது.
சமகி ஜனபல வேகவிலிருந்து சஜித் அலுவிகாரே இராஜினாமா.
இதில் பேரை வந்து சஜித் அலுவிகாரி என்று சொல்லிவிட்டேன் என்றால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஜனாதிபதி ஒப்போசிட் லீடர், அதாவது வந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர் சஜித் பிரேமதாசா அவர்களுடைய கட்சி, அதாவது கட்சி ஊர் மட்டங்களிலே இருக்கின்ற அவர்களுடைய கட்சி இணைப்பாளர்களில் முக்கியமானவர் வந்து ரஞ்சித் அலுவிகாரி என்று சொல்லப்படுகின்ற, நான் நினைக்கிறேன் அனுராதபுர பொலனறுவை பகுதியைச் சேர்ந்தவர் நினைக்கிறேன், சரியாக தெரியவில்லை. சேர்ந்த ஒரு பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்றத்துக்கு வந்து போட்டி போட்ட ஒருவர் தான் இந்த ரஞ்சித் அலுவிகாரி. அவருடைய அந்த பதவியை வந்து, அதாவது வந்து இந்த இணைப்பாளர் பதவியை வந்து அவர் ராஜினாமா செய்து கொண்டிருக்கார். இப்போது அண்மைய தினங்களில் இரண்டாவது அல்லது மூன்றாவது நபர்கள் வந்து சஜபேயிலிருந்து சொல்வார்கள், எஸ்ஜிபி சஜபே சமகி ஜனபக ஜனபலவேகே அவர்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியிலிருந்து மூன்றாவது நபர் நபர் வந்து இப்போது ராஜினாமா செய்கிறார். இது தொடர்பான சில விடயங்கள் சொல்ல வேண்டும். அண்மைய தினம் போலீஸ் பதி என்று சொல்வார்கள், போலீசினுடைய மிகப்பெரிய தலைவர் அவரும், மற்றது M S T ministerial service division என்று சொல்வார்கள், அந்த பாதுகாப்பு கொடுப்பார்கள் அமைச்சர்களுக்கு அவர்களுடைய அந்த பகுதிகளில் இருக்கிற டிரெக்டரும், அதே நேரம் முக்கியமாக எதிர்கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள் அவ்வளோ பேரும், கட்சி தலைவர்கள் அவ்வளோ பேரும். அன்றைய தினம் ஒரு மீட்டிங், நேற்றைய தினம் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த அது தொடர்பான வீடியோவை நான் தெளிவாக பிறகு போடுகிறேன். அதிலே சொல்லப்பட்டிருந்தது என்னவென்றால், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக அந்த மீட்டிங் கலைக்கப்பட்டது. அதிலே சொல்லப்பட்டது போலீஸ் பதியினால் எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு கட்சிகளுடைய தொண்டர்களாக இருக்கிறவர்கள் வந்து பாதாள உலக கோஷ்டிகள் மற்றது கஞ்சா கொலை வழக்குகள் தொடர்பாக எட்டோ பத்து பேர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த அரசியல் கட்சிகளில் வந்து தொடர்பாக இருக்கிறார்கள் என்று. ஆனால் அதற்கு சஜித் பிரேமதாச சொல்லியிருந்த விடயம், அப்படி யாராவது இருந்தால் அவர்களுடைய பேரை தாருங்கள், நாங்களே நீட்கிறோம் என்று சொன்ன விடயம், அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் இந்த மூன்றாவது ராஜினாமா நடந்திருக்கிறது.